ஒரு கட்சியுடைய தலைவர் அண்மையிலே சிறைக்கு சென்றிருந்தார். அவர் சிறைக்கு சென்றது தமிழினத்துக்காக போராட செல்ல போராடுவதற்காக சிறைக்கு செல்லவில்லை, தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்ட காரணத்திற்கு தான் சிறை சென்று சென்றிருக்கிறார். இன்று காலையிலே ஒரு செய்தியை பார்த்தேன். பிள்ளையான் அவர்கள் சிறைச்சாலையிலே அழுததாக உதயகம்மன்பில அவர்கள் வெளியிலே வந்து அழுது சொல்லியிருக்கிறார். பிள்ளையான் சிறைச்சாலையிலே அழுததுக்கான காரணமாக அவர் சொல்லப்பட்ட காரணம் பிள்ளையான் சொன்னதாக. நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், இந்த விடுதலை புலிகள் என்ற பெயரை கூட பயன்படுத்த அருகதை இல்லாதவர்கள் அவர்கள் நான் அடிக்கடி சொல்லும் ஒரு விடயம். பிள்ளையான் அவர்கள் அழுது சொன்னதாக உதயகம்மன்பிள்ளையுடைய செய்தியிலே இருக்கும் விடயம், நான் செய்த என்னை சிறையிலே அடைக்கிறதுக்கு நீங்கள் தான் செய்த ஒரே ஒரு குற்றம் விடுதலை புலிகள் அமைப்பை அழிக்கிறதுக்கு நான் சிங்கள மக்களுக்கு உதவி செய்ததுதான் என்னை சிறையிலே அழிக்கிறதுக்கான குற்றமா? தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக நான் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக நின்றதுதான் நான் செய்த குற்றமான்னு உதயகம்மன்பிள்ளையிடம் கேட்டு பிள்ளையான் அழுததாக இன்று உதயகம்மன்பிள்ளையூடாக செய்தி வந்திருக்கு. இந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்கள் சரியான பதிலடி அந்த கட்சியை கொடுத்திருந்தார்கள். தலைவர் மேல் சிறைக்கு சென்றாலும் அவருடைய குட்டி வாள்கள் இன்னும் இந்த கிராமங்களுக்குள்ளே சுற்றி திரிகின்றது. அவர்களையும் நாங்கள் தட்டி கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களிடம் பேசி எங்களுடைய கட்சியினுடைய சிந்தனைகள் ஏன் எங்களுடைய கட்சியை வாக்களிக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் அவர்களை ஒன்றாக சேர்த்துக் கொள்ள வேண்டும்.